Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். Isaiah chapter twenty six verse three. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். You will keep him in perfect peace whose mind is stayed on you because he trusts in you. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அநேக பிரச்சனைகளை நினைத்து நீங்க சமாதானத்தை இழந்து தவித்து கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு வேதவசனம் சொல்கிறது, நீங்க இயேசு கிறிஸ்துவை நீங்க அவர் தெய்வம் என்று நினைத்து அவருக்காக நீங்க அநேக காரியங்களை நீங்க சகித்து கொண்டு இருக்கிறீங்க. அவருடைய பிரசனத்துல காத்திருந்து ஜெபிக்கிற நீங்க உங்களுக்கு அவர் உங்களுக்கு சமாதானத்தை தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில ஐயோ எனக்கு சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுதே என்று நீங்க வருத்தப்படுகின்ற பொழுது நீங்க தேவனுடைய பிரசன்னத்துக்கு, தேவனுடைய சமூகத்திற்கு போய் ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா உங்களுக்கு சமாதானத்தை தருவார். நீங்க அவரையே நம்பி இருக்கிறதுனால அவர் உங்களுக்கு சமாதானத்தை தருவார். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருகின்றது அப்படின்னா உங்களுக்குள்ள சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது. அப்படிதானே? நல்ல நீங்க எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத சமயத்துல நீங்க நல்ல சந்தோஷத்தோட இருப்பீங்க, நல்ல சமாதானத்தோட இருப்பீங்க, நல்ல இரவு நேரத்துல நல்ல உங்களுக்கு தூக்கம் வரும். ஆனா அதே இது ஏதோ ஒரு பிரச்சனையை குறித்து நீங்க யோசிக்கிறீங்க, ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது, நைட்டு தூக்கமும் வராது. ஏதோ ஒரு பிரச்சனையை நினைச்சு நினைச்சு தூக்கமே வராது. அப்ப இன்றைக்கு நீங்க அப்படி ஒரு பிரச்சனை நிமித்தம் நீங்க கவலையோட இருக்கிறீங்க, சமாதானத்தை இழந்து போயிருக்கிறீங்கன்னா ஏசப்பாவுடைய பிரசன்னத்துல வந்து ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பாவுடைய சமூகத்துக்கு போய் ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா கிட்ட சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எனக்கு ஆண்டவரே ஏசப்பா என்னுடைய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கெடுக்குதுப்பா, உங்களுடைய பிரசன்னத்துல நான் இதை வைத்து நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீங்க தகப்பனே ஏசப்பா ஒரு அற்புதத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபிக்கின்ற பொழுது ஏசப்பா உங்களுக்கு சமாதானத்தை தருவார். அவர் நம்மளுக்கு சமாதானத்தை கொடுக்கிற தேவன். நிச்சயம் உங்களுடைய இருதயத்துக்குள்ள ஒரு சமாதானம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நீங்க ஏசப்பாவுடைய சமூகத்துக்கு போய் ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஏசப்பா கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பாவுடைய சமூகத்துக்கு போய் ஏசப்பா கிட்ட தெரியப்படுத்துங்க. இயேசு உங்களுக்கு எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலை தருவார். அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை தருவார். உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா, இன்னைக்கு பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே அநேக காரியங்கள்ல அநேக பிரச்சனைகளை நிமித்தம் இன்னைக்கு சமாதானத்தை இழந்து போய் தவிக்கிறாங்க. இயேசுவே, நீங்க தகப்பனே ஏசப்பா எல்லா சூழ்நிலைகளை மாற்றுங்க. எல்லா பிரச்சனையிலிருந்து பிள்ளைங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுங்கப்பா. மனுஷங்களால ஆண்டவரே ஏசப்பா ஏற்படுத்தப்பட்டிருக்கிற பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலையை கொடுங்க. பிசாசு தந்திரமாக தகப்பனே ஏசப்பா பிள்ளைங்களுக்குள்ள ஆண்டவரே கவலைகளையும் பிரச்சனைகளையும் கொண்டு வந்திருக்கிறான். எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலை நீங்க கொடுங்கப்பா, சமாதானத்தை கொடுங்கப்பா. நீங்க தகப்பனே பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா நமக்கு சமாதானத்தை தருவார். அவர் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீக்கி போடுவார். அதனால சோர்ந்து போகாதீங்க. குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you. Have a blessed day.